ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான AD stone neck piece full ஒயிட்டில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. இதோட இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் சூப்பரான ஒரு குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 410 ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, இந்த ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. 410 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இன்னொரு ஒயிட் கலர் நெக் பீஸ். உங்களுக்கு இதுவுமே premium quality AD stone, premium quality AD ஸ்டோனில் வரும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு குவாலிட்டி பாருங்களேன். ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 475 ருபீஸ் வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுவுமே வந்து ஒரு ஏடி ஸ்டோன் நெக் பீசஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி இது. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 405 வரும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே டைமண்ட் லுக்கில் பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன், சூப்பரான ஒரு குவாலிட்டி.
399. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும். ஸோ வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 399. ஷிப்பிங் வந்து 50 வரும். பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட்டில் ஒரு ஏடி ஹாரம். இது வந்து ரொம்ப அழகான ஒரு டிசைன். உருவம் எதுவுமே இல்லாமல் ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்களேன், சூப்பராக இருக்குது. Premium quality, premium quality. உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்துடும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 765 ருபீஸ் வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 வரும். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபுல் ஒயிட்டு. இதுவுமே வந்து ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 365 ருபீஸ் வரும். 365 வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட்டுனா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.